எல்லாம் சாப்பிட்டு இருப்பீங்க, மட்டன் சாப்பிட்டு இருப்பீங்க, எல்லாம் சாப்பிட்டாச்சு. உற்சாகமா தட்டு நம்ம பிள்ளைங்க. அருமை. கோகுல் அண்ட் ஜெபின் மோசஸ் அருமையாக சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். தலை சுற்றி ஓட்டமானது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமை. இப்பொழுது யார் முதல் ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்கப் போகிறார்கள் என்பதை நாம் சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே கோகுலும் ஜெபின் மோசஸும் அருமையாக இந்த விளையாட்டு போட்டியினை விளையாடி கொண்டிருக்கிறார். ஜெபின் முதலாவதாக சுற்றி வெற்றி இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றார். அருமை. தன்னுடைய முதல் ஓட்டத்தை தொடர்ந்து அபிஷேகை தன்னுடைய பணிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். கோகுல் செல்ல வேண்டிய இடம் அந்த பக்கம் அனுப்பிங்க. அருமை. அபிஷேக் அருமையாக சுற்றி கொண்டிருக்கின்றார். கோகுல் அனுப்பி வச்சாச்சா? அருமை. அடுத்த டீம் பாமாயாஜி சூப்பரா அருமையா ஓடி கொண்டிருக்கிறார் அபிஷேக். அபிஷேக் வந்து தலை சுத்துறோமோ என்னோட கம்ப புடிங்கிட்டாலும் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி கம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சாச்சு. அண்ணா போச்சு. அருமை. தயவு செஞ்சு அனுப்பி செல்வராஜ் அனுப்பி வச்சிருங்க. அண்ணா போச்சு. ஆ, அப்படி சேஃபா அனுப்பி வச்சிருங்க. சேஃப். அருமையாக போயிட்டு சிபு பாக்கியநாதன் வந்து விட்டார். அருமை. வந்தாச்சுனாலே போச்சுதான், அவ்வளவுதான். கையை தட்டுங்க, தயவு செய்து கையை தட்டுங்க. தம்பி மாதிரி உற்சாகப்படுத்துங்க. நீ நல்லா சாப்பிட்டு. ஐயோ தம்பி, அண்ணே, ஐயோ கடவுளே, உம்முடைய ஆலய பிரகாரமாக வாஞ்சியா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆலயத்தை நோக்கி ஓடாதீங்க. உங்க டீம் இந்த பக்கம் வாங்க. வந்தாச்சு. ஏ அம்மா, இங்க ஆதரவு பயங்கரமா இருக்கு. ஓட்டம். நீ நீ வலப்புறமா சுத்துனா இடப்புறமா சுத்துற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற மாற உனக்கு ஒரு கூடாரமும் எனக்கு ஒரு கூடாரம் அந்த மாதிரி சொன்னாங்கல்ல, அதே மாதிரி நீ வலப்ப சிபு ஓடு ஓடு. அருமை. அருமையாக ஓடி பாலன் ரதீஷை தன்னுடைய இலக்கை நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றார். என்னால சுத்த மட்டும்தான் முடியும், நான் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன், என்ன அனுப்பாதுங்க. அருமை அருமை. பார்த்து அருமையாக தன்னுடைய வெற்றியை பென்னிஸ் கிறிஸ்டோ இல்ல பாலன் ரதீஷ் மிக அருமையாக சுற்றிக் கொண்டிருக்கின்றார். தலை சுற்றி ஓட்டத்திலே மிக அருமையாக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கையை தான் தட்டலாமே, அப்பதான் உற்சாகமாக ஓடுறாங்க. கையை தட்டுங்க. அருமை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை போலாம். ஆ ஆமா, அங்க பிடிங்க பிடிங்க, பிள்ளைய பிடிங்க, விட்டுறாங்க. அருமை அருமை. பார்த்து பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பிடிச்சுக்கோங்க, கீழே விடுறாங்க பிள்ளைங்க, பாவம் பிள்ளைங்க. மேசாக் எடிசன் வந்து விட்டார். மேசாக் வந்தாலே வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி மிக தீவிரமாக செயல்பட்டு முடி சிக்கிறாம, நம்மளுக்கு தான் முடியல, முடி சிக்கிறாமங்க. அதனால கவனமாக நீங்கள் தலையை சுற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். இங்க பாரு பிரவீன், பம்பரம் கூட இவ்வளவு ஸ்பீடா சுத்தாது. பம்பரத்தை விட ஸ்பீடு, எலக்ட்ரிக் பம்பரம். பம்பரமாக சுழன்று சுழன்று பிரவீன் அவர்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு. மேசாக்கு என்னாச்சு?
ஐயோ ஐயோ, பரிதாப நிலை. லேசாக பம்பரம் போல சுத்துறான் நவீன். எபனேசர் நவீன் வந்து விட்டார். தன்னுடைய டீமுக்கு வெற்றி இலக்கை நான் எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்ற ஒரே வெற்றி இலக்கோடு ஒரு நிமிடம் அங்கிருந்து ஜெபம் செய்து எப்படியாவது என்னுடைய அணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் என எபனேசர் நவீன் முனைப்போடு செ- இந்த பக்கம் யாரு பேர் எப்படி சொன்னாரு? பிலிப் பிரான்சிஸ் அவர்கள் கம்பை அசைத்து பிடுங்கி பிடுங்கண்டா தம்பி, கம்பு இருக்குது, கம்பு வேண்டாம், கம்பை கொண்டு வேண்டாம், இங்க வாங்க. இது யாரு? ஜோயல் டேனியல். ஜோ- ஜோயல் யாரு? ஜோயல் ஜோயல் அவர்கள் மிக அருமையாக ஜெல்சன், ஆ ஜெல்சன் கையை தட்டுங்க, தூக்கிட்டீங்களா? அருமை. உற்சாகம். கடைசி ரவுண்டு. இப்ப யாரு அங்க போனாங்களோ அவங்கள ஜெயிக்க முடியும். அதனால கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த பக்கம் உள்ள கம்ப ஆடியாச்சு. கடைசியா கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆ, அருமை. கடைசி கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. போறோம், இந்த டீம் போனாதான் அங்க போய் ஜெயிக்க முடியும். ஆ, அருமை. விடாத, விடாத. ஆ, அருமை. கடைசி ரவுண்ட் வந்தாச்சு. பாப்போம் எப்படிங்கிறத பார்க்கணும். கடைசி ரவுண்டுல நீயா நானாடி பார்த்து நான் போட்டின்னு வந்துட்டா. அருமை. போட்டு தலையை அமைக்கி கொன்றாதுங்க பாவம் பிள்ளைகள். போட்டு அப்படியே சுத்தட்டு பாம்போல பிள்ளைங்க அருமையா சுத்திட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கையில தட்டு. கடைசி ரவுண்டு வந்தாச்சு. இப்ப அமைதியா இருந்தா எப்படி? மேற்கு திசை கிழக்கு திசை தெரியாத ஓடு ஓடு ஓடு, விடாத, வாங்க, ஓடி வாங்க. அருமை. இந்த வருஷ பலத்துல எப்படியாவது வெற்றி பெற்றாதான் அந்த வருஷம் ஃபுல்லா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆதரவும் பிள்ளைகள் ரெண்டு பக்கம் பயங்கரமான ஆதரவு. வாங்க, பல யுக்திகளை சொல்லிக் கொடுக்கிறது மக்கள் ஆவோட வந்தாச்சு. பல டெக்னிக். ஆ, அருமை. வாழ்வா சாவா என்ற ஒரு பயங்கரமான போராட்டம். யார்? ஓடு! ஓடு! அருமையான வெற்றி பெற்று.